அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய அருளால் இன்று மார்கழி பனிரெண்டாம் நாளாக திருப்பாவை திருவெம்பாவையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் பகவான் தந்தருள்வார் என்று கூறி இன்று திருப்பாவையில் நம் கோதை நாச்சியார் பாடுவதை நான் வாசிக்கின்றேன். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவெளியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராகும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தால் தென் இலங்கை கோமானை சென்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லாதாருக்கும் அறிந்தேலோர் எம்பாவாய். இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமா? வாருங்கள். தோழியை எழுப்ப வந்தபோது அந்த வழியால் சென்ற எருமைகள் பால் சொரிந்ததால் அந்த இடமே சேராகி அவளுடைய வீட்டுக்குள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதாம். பாருங்களேன், எரும மாடு வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது தன்னால் பால் சொரியுதான். அப்போ அந்த மாடு எவ்வளவு சத்தான சாப்பிட்ருக்கோம் அப்படி தானேங்க. அதாவது கன்றுக்குட்டி கத்துனா தான் பால் சொரியும், ஆனால் நடந்து போகிறப்பயே பால் சொரியுதாங்க. இப்போ எவ்வளோ ஆரோக்கியமான மாடுன்னு பாருங்களேன். மார்கழி, அந்த மார்கழி மாதத்தின் பனி தலையில் கொட்டுகிறது. உன் வீட்டு வாசலில் நாங்கள் நின்று கிடக்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமனாக அவதாரம் எடுத்த நாராயணனின் பெருமைகளை பாடுகிறோம். நீ எதையும் பேசாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. எல்லா வீடுகளிலும் எல்லோரும் எழுந்து நீராடச் சென்று விட்டார்கள், நீ மட்டும் தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி தோழியை வந்து எழுப்புறாங்க கோதை நாச்சியார். எருமை பாலை சிந்திவிட்டதால் உறங்கும் தோழியின் வீட்டு வாசல் சேராகி விட்டதாங்க. அப்படின்னா எவ்வளவு பால் சிந்திருக்குன்னு பாருங்க, மாடு சொரிஞ்சிருக்குன்னு பாருங்க. பனி தலையில் கொட்டுகிறது. சேற்றில் நடப்பதால் கால்களில் குளிர்ச்சி உள்ளது. தலைமேலும் பனி. இத்தனை சிரமங்களுக்கு மத்தியில் சிரமப்பட்டாவது இறைவனின் திருப்பாதத்தை அடைய வேண்டும் என்பதுதான் இப்பாடலின் கருத்தாகும். அப்படிதானங்க. காலையில் எந்திரிக்க சிரமமாக தாங்க இருக்கும். ஆனால் அந்த சிரமத்தை பார்க்காம இந்த மார்கழி மாதம் எழுந்திருந்து பகவானின் காத சிரமேற்கொண்டு அவருடைய பாதத்தை நாம் பற்றி கொண்டால் நாம் செல்ல வேண்டிய இடமே வேறங்க. பிறவா வரம் எய்துவோம் எளிதாக. அடுத்தது திருவெம்பாவையை பார்க்கலாமா? மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம் வாருங்கள். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவன் யானும் குவளையம் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்பவார் கடைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திக்களும் பொய்கை குடைந்தயான் பொற்பாதம் எத்தி இறைஞ்சுனை நீராடோர் எம்பாவாய். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது கிடைத்துள்ள இந்த பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிதம்பரத்தில் அக்னியுடன் நடனமாடும் வானையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்து படைத்தும் அழித்தும் விளையாடுபவனாகிய தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும், பூக்களுடைய பொய்கையில் நீந்தி மகிழும் சிவாய நம என்ற அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லி அவனின் பொற்பாதங்களை வணங்குவோம். அதாவதுங்க, இறைவனே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று விஷயங்களையும் செய்து வருகிறார். இதை நன்றாக தெரிந்திருந்தும் சிலர் ஆணவத்தில் ஆணவத்தில் அகம்பாவத்தில் திரிபவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள்ங்க. இதையெல்லாம் விட்டுவிட்டு இறைவனை அடைவதே வழி தேட வேண்டும் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். அப்படி தானேங்க, இறைவன் தாங்க நம்மளை படைச்சார், அவர் தாங்க நம்மளை காப்பாற்றுறார், அவர் தாங்க நம்மளுடைய தீய எண்ணங்களை வந்து அழிப்பார். ஆனால் இது தெரியாமல் என்னால் தான் இந்த விஷயம் நடந்தது, என்னால் தான் எல்லாமே நடக்குது, நான் இல்லைன்னா இதை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம பெருமிதம் கொள்கிறோம் பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப தவறு. அந்த மாதிரி நாம் நினைத்தாலே பெரும் பாவங்க. ஒரு பிறவி எடுத்ததுக்கே இவ்வளவு நம்ம சிரமப்படுறோமே. இந்த மாதிரிலாம் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் கொண்டு இன்னும் எத்தனை பிறவிகளை நாம் கொள்வது? நல்லாவே நமக்கு தெரியும் நம்மளால் எதுவுமே முடியாது, பகவான் தானால தான் எதுவுமே முடியும்னு தெரிந்திருந்தும் ஏன் நமக்கு இவ்வளவு ஆணவம்? வேண்டாமே, மறந்து விடுவோம் அனைத்தையும். இறைவனின் பாதத்தை நாம் பற்றி கொள்வோம் இருக.
அவர் நம்மை பிடித்து கொள்வார். அவர் நம்மளை பிடித்து கொண்டால் நமக்கு என்றுமே சொர்க்கமே வைகுண்டமே. இதில் எந்த மாற்றமுமே கிடையவே கிடையாதுங்க என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்க நாளை வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.